வந்தேன்.
31ஆ?
என்னாச்சு?
பாடி கவுண்ட் 31 ஆயிருச்சாண்டி.
அவனுக்கு மட்டும் எப்படி தான் அமையுதோ?
ஏய் இருடி, அவனை அவளையும் ஒரு கை பாத்திரலாம்.
ஏய், நீங்களா எங்கடா இங்க?
உன்னையும் பாடி கவுண்ட் அதிகமாக்குனவளையும் போட்டு தள்ளலான்னு வந்திருக்கோம்.
நான் போட்டு தள்ளதுனால தானே பாடி கவுண்ட் அதிகமாக இருக்கு.
என்னடா சொல்ற?
வாங்க. எப்படி?
என்னடா இது?
பாடி கவுண்ட்டு.
ஆமா, பாடி கவுண்ட்னா என்னன்னு தெரியுமா உனக்கு?
முரட்டு கேள்வியை கொண்டிருக்கானே. பாடி கவுண்ட்னா போட்டு தள்ளுறது தானே?
அப்பாடா. அச்சோ பாரு எவ்வளோ இன்னசென்ட்டா இருக்கான். இவனை போய் தப்பான நினைச்சிட்டேன்.
நீங்களாம் பாடி கவுண்ட்னு எதை சொன்னீங்க?
பாடி கவுண்ட்னா நீ எத்தனை பேரு கூட ஊடல் அப்படின்னு அர்த்தம்.
ஓ, அதைத்தான் பாடி கவுண்ட்னு சொன்னீங்களா? ஃபனி கைஸ். அப்படி பார்த்தா எனக்கு ஒரு 200க்கு மேலே இருக்கும். பொறாம.